நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நம. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயணன் அன்பு கலந்த வணக்கம். எதிர்பார்ப்புகளுக்கு குறைவில்லாத ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, என்னைக்குமே நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருக்கு சார். அப்படி இருக்கக்கூடிய நாம் எதிர்வரக்கூடிய ஆடி மாதம், விசுவாச வருஷம் ஆடி மாதம் 16/7/2025 மாலை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறக்கூடிய ஆடி மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? இது ஒரு பெரிய அட்வான்டேஜ். நமக்கு 12 கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். பலன் பார்க்கறதுக்கு முன்னாடி ரிஷபத்தில் சுக்கிரன் ஒரு 15 நாளைக்கு அப்புறம் அது மிதுனத்துக்கு போறார். இரண்டாம் இடத்தில் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, அந்த செவ்வாயும் இடம் பெயர்கிறார். மகர லக்னம், கும்பத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் மீனத்தில் சந்திரன் சனி இருந்து நம்மை வழிநடத்துகிறார். இதில் ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த மாதமும் கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் நம்ம ராகு கேதுக்குள்ள அனைத்து கிரகங்களும், அனைத்து 9 கிரகங்களும் அடைக்கப்பட்டு விடுவதாக ஒரு பெரிய, அது நன்மையா தீமையா அப்படின்னா ஒவ்வொருவருக்கு ஏற்ற மாதிரி அமையக்கூடியது. இல்லை செவ்வாய் மட்டும் ஒரு 15 நாள் கழிச்சு நம்முடைய 4ஆம் இடத்திலிருந்து 5ஆம் இடத்திற்கு போறார். இவர் போறதுக்கு முன்னாடி 4ஆம் இடத்திலே சூரியனுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய செவ்வாயானவர் கேதுவோட சம்பந்தம், நமக்கு நிலம் நீர் வாசல் ஏதாவது ஒரு சேஞ்ச் இதை கொடுத்துட்டு தான் செவ்வாய் இந்த இடத்தை விட்டு நகர்வார். அதுவும் ராகு கேதுவுக்கு இடைப்பட்ட கிரகங்கள் மாட்டிக்கொண்டதுனால நாம் இதுவரையில் சந்தித்து வந்த அந்த இடர்பாடுகள், கொஞ்சம் தேக்க நிலை, இதெல்லாம் மாறி ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை நமக்கு ஏற்படும், சிறிதும் சந்தேகமில்லை. இதனால நமக்கு சனி சந்திரன் சேர்ந்து அந்த ஆரம்பத்தில் இருக்காரு. இருந்தாலும் இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு நம்முடைய 8ஆம் வீட்டை பார்க்கிறார். அதாவது குருவினுடைய 7ஆம் பார்வையாக நம்முடைய 8ஆம் வீட்டை அவருடைய சொந்த வீடை பார்க்கிறார். அது மட்டும் இல்லை, அவருடைய 9ஆம் பார்வையாக நம்முடைய 8, 9, 10ஆம் வீட்டையும் பார்க்கிறார். குருவனுடைய பார்வை கோடி நன்மையை தரக்கூடியது. அந்த இடத்தில் ராகு அமர்ந்திருந்தாலும், அது சனியனுடைய வீடாக இருந்தாலும், அந்த சனி நமக்கு லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் தரக்கூடியவராக அமைந்திருக்கிறார். என்ன சார் ஏற்றம் வரும் அப்படின்னா, நிச்சயமா நாம் நினைத்து இது வரைக்கும் ரொம்ப தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. வீடு மாறணும்னு நினைக்கிறோம், வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், ஒரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறோம். ஒன்றும் இல்லை சார், நான் சின்ன சிம்பிளாக ஒரு பேனை வாங்கணும்னு நினைக்கிறேன், அதுவே வாங்க முடியல சார். எதோ கிடைக்கிறது, இதை பண்ண முடியல. இப்படியாக நாம் நினைத்து கொண்டிருக்க அனைத்தும் நிச்சயமாக இந்த 15 நாளில் நம்மளுக்கு நடந்துடும் சார். ஆடி மாதம் 15 நாளைக்குள்ளே, அதாவது ஜூலை எண்டுக்குள்ளே செவ்வாய் மூவ் பண்ணுறதுக்குள்ளே நமக்கு நிச்சயமாக அந்த விஷயத்தை நமக்கு கொடுத்து விட்டு தான் செவ்வாய் அந்த பக்கம் நகர்வார். ஏன்னா ராகு கேது உழைப்பை அதிகமாக வாங்குவார்கள். எல்லா கிரகமும் உள்ளுக்குள்ளே அடங்கிடுத்து. ராகு கேது வந்து ராகு வந்து ஆதிசேஷனுடைய அம்சம்.
ஆக்சுவலாக சொல்லணும்னா ஜோதிஷம் என்பது வேதத்தினுடைய அங்கமாக 6 அங்கங்களில் ஒன்றான ஜோதிஷம் ஆதிசேஷனால் சொல்லப்பட்டதுதான். அதனால நமக்கு ரிஷபத்திற்கு ஒரு பெருசா கெடுதல் எல்லாம் செய்ய மாட்டார் ஆதிசேஷன். ஆனாலும் நாம கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது நம்ம ரொம்ப நல்லது சார். எதுலையுமே எச்சரிக்கை தேவை, அலட்சியமாக இருக்க வேண்டாம். இது நடந்துரும் அப்படின்னு நினைச்சு அலட்சியமாக இருக்க வேண்டாம். அந்த முன்னெச்சரிக்கையை நாம் எடுத்து நடவடிக்கை எடுத்தோமே ஆனால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்றம் உண்டு. வீடு, மனை, வாகனம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை சார், நிச்சயமாக வந்துடும். ஆனால் நம்பிக்கை வைக்கணும் சார். நிச்சயமாக நமக்கு நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை வைத்தாதான் நடக்கும். நடக்குமா நடக்காதான்னு நாமளே நமக்கே கொஸ்டின் எழுப்பிட்டோம்னா அதுவும் அப்படிதான் நடக்கும். அதனால முதல் படி நம்பிக்கை. ரெண்டாவது, நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சுற்றும் சூழலும் இருக்கக்கூடிய நண்பர்கள் உதவுவார்கள், அவர்கள் நமக்கு நல்லதுதான் நினைக்கிறாங்க அப்படின்னு நாம நினைக்கணும். ஐயோ இவன் யாரு அப்படின்னு நினைச்சோம்னா அது நடக்காது. அதே மாதிரிதான் ஒரு இடத்துல போய் ஒரு டேரக்டர்கிட்டயோ மற்றவர்கிட்டயோ இந்த திரைத்துறையில் சின்ன திரை பெரிய திரையாகட்டும் நாம் போய் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறோம், இது நடக்குமா நினைக்கவே கூடாது. நிச்சயமா நான் 2 தடவை உங்களை வந்து பார்த்தேன், எனக்கு நீங்க செஞ்சாகணும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையோட நம்ம அப்ரோச் பண்ற போது எந்த விஷயமா இருந்தாலும் நமக்கு நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. அதுவும் ஆன்மீகவாதிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இப்ப இருக்கிற சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு மிக மிக ஏற்றம் தரக்கூடியதாக இருக்கும். நாம ரிஷபராசிக்காரர்கள் ஆன்மீகவாதி அரசியல்வாதியா இல்லை இருந்தாவிட்டாலும் நாம் அப்ரோச் பண்ணக்கூடிய ஆன்மீகவாதிகள் அரசியல்வாதிகள் நமக்கு நன்மையை செய்யக்கூடிய ஒரு டிரான்ஸ்போர்ட் கிடைக்கணும் சார். ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கேன், வெளிநாடு போகணும், என்னுடைய பையனுக்கு வெளிநாடு போகணும், நான் ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், ஒரு பிஸ்னஸ் இருக்குது ரெண்டாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும். ஆனால் அதை தொடங்குவதற்கு முன்னாடி துவங்குவதற்கு முன்னாடி ஏன்னா ராகு கேதுக்குள்ள எல்லா கிரகமும் அடைஞ்சிருக்கிறதுனால ஒரு தரத்துக்கு 2 தரம், 2 தரம் அல்ல, 3 தரம் அல்ல, 4 தரம் சிந்தித்து செயல்படுவது என்பது நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி ரொம்ப யோசிச்சு போடுங்க. இவ்வளோ நாள் இதுவாக இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு ஷேர்ஸில் போட்டுறாதீங்க. ஒரு எந்த இடத்துல போட்டாலும் பணம் கொஞ்சம் போய் லாக் ஆகிடும். அதை பார்த்து போடுங்க. எப்படியில் போட்டாலும் மற்ற இடத்துல போட்டாலும் ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் ஆடி மாதம் ரொம்ப எச்சரிக்கையாக இருப்பது மிகவும் நல்லது. அது தவிர இந்த ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல், ஒரு பொருளை வாங்கி இன்னொரு இடத்தில் விற்பவர்கள், அவர்களுக்கு இந்த மாதம் நல்ல ஏற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்கிறது. ஊர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள், டூரிஸ்டாக இருக்கட்டும் டிரைவராக இருக்கட்டும், அவர்களுக்கெல்லாம் இந்த ஆடி மாதமானது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக மிக ஏற்றத்தை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. நினைச்சு பார்க்க முடியாத ஒரு ஏற்றம் இருக்கும் சார். நிச்சயமா உழைப்பு அதிகமாக இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லுவேன். ஆனாலும் எதிர்பார்ப்பதை விட நமக்கு அதிகமாக லாபம் வரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. ஆனால் ஒன்னே ஒன்று, நாம் வணங்கக்கூடிய குலதெய்வ இஷ்டதெய்வ வழிபாட்டை விட்டுறக்கூடாது. ரெகுலராக வணங்கி வர வேண்டும் என்பது சிறிதும் சந்தேகம் இல்லாமல், எஸ்பெஷலி அம்பாள் மகாலட்சுமியை நாம் வணங்கி வந்தோமையானால் வெள்ளிக்கிழமைகளில் ஈவினிங் 7 to 8 கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலே விளக்கேற்றி அவர்கள் நினைத்து பூஜை செய்து வணங்கி வந்தோமையானால் எல்லா விதமான இன்பங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கு வழிவகை உண்டு. நன்றி, வணக்கம். வேறொரு காணொலியில் சந்திப்போம். யாராவது நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
2-3 பிரச்சனைகள் பேசியிருக்கோம், அதற்கு தீர்வையும் பேசியிருக்கோம். இதையும் திரும்பி பாருங்க. அதனால லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.